All right, uh, what's up guys? So இது ஜிஜேல ஒரு ட்ரேட் எடுத்திருந்தேன் டுவெண்ட்டியத் அன்னைக்கு. ஸோ அந்த ட்ரேடை நான் எப்படி எடுத்தேன், ஆஹ் இந்த செட்டப் வந்து இந்த ஷார்ட் இந்த ஷார்ட் செட்டப் எப்படி ப்ளே ஆச்சு, ஸோ என்ன கட்லிஸ்ட் இருந்துச்சு, என்ன ரீசன் இந்த ஷார்ட்டுக்கு ஷார்ட் பண்ணதுக்கு அப்படின்றத ட்ரேட் ரீகேப்பையும் பிரேக் டவுனையும் பார்த்துலாம். ரைட், ஸோ let's go. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் sixty sixty seven K profit காட்டுது. டெமோ ட்ரேட் தான். இங்கே இங்கே செல் பண்ணி இங்கே எக்ஸிட் ஆனேன். ஸோ அனலைஸ் பண்ணிடலாம். ட்ரேடிங் வியூ போயிட்டோம்னா ஹை டைம் ஃப்ரேம் போயிடுவோம். மந்த்லி போயிட்டோம்னா ரைட், மந்த்லியில் நாம் ப்ரீவியஸ் மந்தோட ரேஞ்சுக்குள்ளே தான் நிற்கிறோம். ப்ரீவியஸ் மந்தோட மந்தோட ஹையை பிரேக் பண்ணோம் ஒரு சம் பாயிண்ட்ல, அதுக்கப்புறம் திரும்ப உள்ள வந்துருச்சு ப்ரைஸ். ஸோ அப்போ நம்ம வீக்லியே பார்க்கலாம். வீக்லியை பார்த்தா ப்ரீவியஸ் வீக்கோட ஹை இது two hundred point two seven nine, right? Previous வீக்கோட low இது one nine eight point one seven eight, right? So இதான் ப்ரீவியஸ் வீக்கோட high and low. Previous week வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக புல்லிஷாக தான் க்ளோஸ் ஆயிருக்கு. பட் இந்த ஸ்ட்ரக்சரை விட்டு க்ளோஸ் ஆச்சுன்னா இல்லை, என்ன பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ரெசிஸ்டன்ஸ் ஏரியா இருக்குது. இந்த ஏரியா ஃபுல்லாகவே இந்த ஏரியா ஃபுல்லாகவே ரெசிஸ்டன்ஸ் நிறைய இருக்கு. ப்ரைஸ் அதை பிரேக் பண்ணிச்சு அட் சம் பாயிண்ட், அதுக்கப்புறம் திருப்ப ரிஜெக்ட் ஆகி உள்ள வந்து க்ளோஸ் ஆயிருக்கு ப்ரீவியஸ் வீக்ல, ரைட்? ஸோ என்ன என் மைண்ட்ல ஓகே இந்த வீக் ப்ராபப்ளி நாங்கள் திரும்ப அதை பிரேக் பண்ண ட்ரை பண்ணுவோம். ஸோ அப்படித்தான் ப்ரைஸ் வந்து மூவ் ஆகும், ரைட்? ப்ராபப்ளி திரும்ப இந்த ஹையை வந்து நாங்கள் பிரேக் பண்ண ட்ரை பண்ணுவோம். அப்படி ட்ரை முடியலைன்னா திரும்ப ரிஜெக்ட் ஆகி கீழே வந்து பேரிஷாக க்ளோஸ் ஆகும். ஸோ அதுதான் இந்த வீக் நடக்கும் ப்ராபப்ளி, ரைட்? அப்படி பார்க்கும்போது let's go to daily, right? Daily time frame போயிடுவோம். டெய்லி டைம் ஃப்ரேம் போனோம்னு சொன்னால் ரைட், நாங்கள் எந்த ஸ்விங்கில் இருக்கோம், டெய்லி ஸ்விங் எங்கே இருக்கோம்னு பார்க்கணும் ஃபர்ஸ்ட்டுக்கு, ரைட்? இந்த where is it? Right, இந்த லோல இருந்து இந்த ஹை, இந்த ஹையை பிரேக் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ புது ஹைன்னு கிரியேட் பண்ணியிருக்கோம். ப்ரைஸ் திரும்ப புல் பேக் கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் ப்ரைஸ் மேலேயே போயிடுச்சு. ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸ் ஏரியாவை ரீடெஸ்ட் பண்ண பிரேக் பண்ண போயிடுச்சு. ஸோ இந்த ஸ்விங் எங்கேருந்து எங்கே இருக்குன்னு சொன்னா இதுதான் லோ. இந்த லோல இருந்து இந்த ஹைக்கு நான் வந்து ஃபிப்பை போட்டுக்கிட்டேன். ஏன்னா இங்க ஒரு புல் பேக் ஒன்று வந்துச்சு. இப்போ அந்த புல் பேக் எவ்வளோ தூரம் வந்திருக்குன்னு பார்க்கறதுக்காக நான் ஒரு ஃபிப்பை போட்டிருக்கேன் இந்த லோல இருந்து இந்த ஹைக்கு, ரைட்? அப்போ பார்த்தீங்கன்னா இங்க ப்ரைஸ் வந்து அட் சம் பாயிண்ட் கீழே வந்திருக்காங்க, ரிட்ரேஸ் பண்ணி கீழே வந்திருக்காங்க. இந்த லோ கீழே இருக்கிற லிக்விட் எல்லாம் ஸ்வீப் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த டிமாண்ட் ஏரியால பவுன்ஸ் ஆகி ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேலே புல்லிஷாக க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு அப் ட்ரெண்ட் வந்து அதுக்கப்புறம் ஃபார்ம் ஆயிருக்கு. பியூட்டிஃபுல். டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்க்கு மேலேயும் அப்படியே மேலே போய் இப்போ இந்த ரெசிஸ்டன்ஸ் ஏரியாவை ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸ் டூ டைம்ஸ் இப்போ திரும்ப அங்கே ஃபெயில் ஆகி ரிஜெக்ட் ஆகி கீழே வந்துகிட்டு இருக்கு ப்ரைஸ், ரைட்? ஓகே, அது டெய்லி ஸ்விங்கை பொறுத்த வரைக்கும். ஸோ இப்போ கரண்டா இந்த வீக் வந்து ப்ரைஸ் எங்க இருக்கு அதை நாம பார்க்கணும், ரைட்? மண்டே வந்து ஓகே, மண்டே இங்கே ஓப்பன் ஆச்சு. ஃப்ரைடேயோட ஹையும் லோவும் இங்கே இருக்கு, ரைட்? ஃப்ரைடேயோட high low, Friday high and low. Monday வந்து அதை ஹையை பிரேக் பண்ணிச்சு. அப்புறம் ஃபெயில்ட் ஆகி மேலே க்ளோஸ் ஆகல, ஃபெயில் பண்ணி திரும்ப கீழே வந்து வீக்னஸாக க்ளோஸ் ஆயிருக்கு. புல் புல்லிஷ் கேண்டில் மாதிரி தெரியும், க்ரீன் கலர்ல க்ளோஸ் ஆயிருக்கு. But that's not a bullish candle. Still ரொம்ப வீக்னஸாக இருக்கு. ஏன்னா மேல இருந்து செல்லர்ஸ் வந்து ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க. அடுத்த நாள் ஓப்பன் ஆகி டியூஸ்டே மார்க்கெட் பேரிஷா க்ளோஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட இந்த ப்ரீவியஸ் டே என்கோல் பண்ணிடுச்சு, ரைட்? ஸோ இது ஒரு நல்ல ஒரு கன்ஃபர்மேஷன் அடுத்த நாளும் கண்டினியூ ஆகிறதுக்கு. ஏன்னா strong close Tuesday. So Wednesday வந்து ஸ்ட்ராங்காக கீழே க்ளோஸ் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு ஜிஜே பொறுத்த வரைக்கும். ஸோ என் மைண்ட்ல தோணுச்சு, ஓகே லண்டன் செஷன்ல நாங்கள் இந்த லோ பிரேக் பண்ணோம்னா நாங்கள் வந்து கீழே போ ஷார்ட் எடுப்போம்னா அப்போ கீழே போயிட்டு அடுத்த சப்போர்ட் ஏரியாஸை டார்கெட் பண்ணலாம். இந்த தேர்ஸ்டேயோட லோவை டார்கெட் பண்ணலாம், இல்லைன்னா அது அதையும் தாண்டி போச்சுன்னா மண்டேயோட லோவையும் டார்கெட் பண்ணலாம். ஸோ அதுக்கு நாங்கள் ஃபிப்பை பா போட்டு நம்ம ப்ரொஜெக்ஷன் ஏரியாஸ், டிபி டார்கெட்ஸ் எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். ஸோ நான் என்ன செஞ்சேன், ஓகே டியூஸ்டே இப்படி ஸ்ட்ராங்காக க்ளோஸ் ஆகிருக்கு பேரிஷா, நைன்டி பர்சன்ட் சான்ஸ் அடுத்த நாளும் கண்டினியூவேஷன் கீழே போகிறதுக்கு ட்ரெண்டோட. அப்போ இந்த ஹையில இருந்து இந்த லோவுக்கு, ரைட், இந்த ஹையில இருந்து இந்த லோவுக்கு ஃபிப்பை போட்டோம்னு சொன்னா ப்ரைஸ் வெனஸ்டே வந்து ஓப்பன் ஆகி இங்கே ஓப்பன் ஆச்சு, மேலே ஃபிஃப்டி பர்சன்டேஜ்க்கு மேலே மேலே வந்துச்சு, கிட்டத்தட்ட சிக்ஸ்டி எயிட் பர்சன்டேஜுக்கு வந்து அதுக்கப்புறம் ரிஜெக்ட் ஆகி கீழே வந்துகிட்டு இருக்கு. ரைட், ஸோ இப்போ நாம் என்ன பண்ணணும், லண்டன் செஷன்ல போயிட்டு பார்ப்போம் ஏதாவது செட்டப் கிடைக்குதா. ப்ரீவியஸ் டே லோக்கு கீழே, ப்ரீவியஸ் டேயோட லோ இது, அதான் எஸ்டர்டே லோன்னு நான் போட்டிருக்கேன். ரைட், ப்ரீவியஸ் டேயோட ஹை இது. கண்டிப்பாக நாங்கள் ஹையை ஹைக்கு மேலே போக போகிறது இல்லை, ஏன்னா ட்ரெண்ட் மொமெண்டம் எல்லாம் டவுன் டவுன்வர்ட் காட்டிக்கிட்டு இருக்கு. ஸோ செல்லுக்கு மட்டும்தான் பார்க்கணும். ஓகே, இன்ட்ராடேக்கு போயிடலாம். இன்ட்ராடே போயிடோம்னா செட்டப் வருதான்னு பார்ப்போம் லண்டன் ஸ்டேஷனில். ஓகே, இதை நான் இந்த இப்படி குறைச்சிடுறேன் இந்த பக்கம். ரைட், ஓகே, ரைட், இது ஓகே. இந்த ப்ரைஸ் ஆக்ஷன் வந்து டியூஸ்டே பார்த்தீங்கன்னா தெரியும், டியூஸ்டே அதுதான் இது. இந்த கேண்டில் டியூஸ்டே வந்து பேரிஷாவே இருந்திருக்கு. இப்போ நியூயார்க்ல ரொம்ப பேரிஷா வந்து க்ளோஸ் ஆகி க்ளோஸ் ஆகணும், ஸ்ட்ராங் க்ளோஸ். ஸோ அப்போ நான் சொன்ன மாதிரி வெனஸ்டேயும் கண்டினியூவேஷன் டவுன் சைடு இருக்கணும். அதான் பிளான் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். அப்போ நான் என்ன எப்பயுமே ஒரு புது டே எனக்கு அங்கே செட்டப் இருக்குன்னு எனக்கு முதலே தோணுச்சுன்னா ப்ரீவியஸ் டே நான் என்ன செய்வேன், அங்கர்ட் வியூ அப்போ ப்ரீவியஸ் டேயோட ஹை, இந்த ஹை இருக்குல்ல, இந்த ஹையில் அங்கிருந்து ஒரு அங்கர்ட் வியூ ஒன்றை செட் பண்ணி வச்சுக்கொள்வேன். அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் டேயோட லோ, அதான் அந்த ஜஸ்ட் டே லோ இங்கே இருக்கு, அதுல இருந்தும் ஒரு ஆங்கர் வியூ அப்ப நான் போட்டுக்கொள்வேன். நார்மலா என் சார்ட்ல வந்து நார்மல் வியூ ஆப்பும் எப்பயுமே இருக்கும். ரைட், ஸோ இந்த எல்லா இது இந்த வியூ ஆப்புக்கு எல்லாத்துக்கும் கீழே ப்ரைஸ் இருந்துச்சுன்னா நான் ஷோர்ட்டு போறதுக்கு எனக்கு நல்ல ஒரு கன்ஃபர்மேஷன். ரைட், அப்ப இது பாத்தீங்கன்னா இதுல ஒரு ஒரு எல்லோயிஷ் கலர்ல ஒரு ஒரு டாட் டாட் லைன் ஒன்று போகுது இல்ல, ரைட், வெர்டிக்கல் லைன் ஒன்று. இதுதான் London session open eight A M. கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், இது யூடிசி பிளஸ் ஒன்ல இருக்கு. Right, London time. இந்த ப்ளூ லைன் வந்து New York pre market nine A M New York time. Right, அப்ப நாங்க ப்ரைஸ் வந்து இப்போ ஏசியன் செஷன் எல்லாம் தாண்டி கீழே வந்துச்சு. எஸ்டர்டே அதாவது டியூஸ்டேயோட லோ பிரேக் பண்ணிச்சு, அதுக்கப்புறம் திருப்ப உள்ள வந்துச்சு. Most like a failed break out மாதிரி அது வந்துச்சு. ரைட், அப்போ நமக்கு அது ஃபெயில்ட் பிரேக் அவுட் மாதிரி இருக்கு.
சரியா லண்டன் செஷன் வந்துட்டோம். ஏன்னா லண்டன் செஷன்ல வால்யூம் அதிகமாக வரும். அங்கே தான் நான் என்ட்ரிக்கு ஃபர்ஸ்ட் என்ட்ரிக்கு நான் எதிர்பார்ப்பேன். அப்படி இல்லைன்னா நியூயார்க், லண்டன் மிஸ் ஆச்சுன்னா நியூயார்க், ரைட்? அப்போ இந்த இடத்த பாருங்க, லண்டன் ஏரியால ப்ரைஸ் வந்து எஸ்டர்டே லோவை பிரேக் பண்ணி ஃபெயில் பிரேக் அவுட்ல திரும்ப உள்ள போயிடுச்சு. அப்போ no short, break and retest fail ஆயிருக்கு, திரும்ப உள்ள போனபடியா no short for me yet. அப்போ நான் திரும்ப ப்ரைஸ் மேலே போச்சு. ஓகே, ப்ரைஸ் திரும்ப மேலே போகுதுன்னா நான் என்ன செஞ்சேன், நேற்று ஹையிலிருந்து ஒரு டவுன் ட்ரெண்ட் மாதிரி ஒரு ட்ரெண்ட் லைனாக போட்டேன். ஸோ இதில் பவுன்ஸ் ஆகி ப்ரைஸ் கீழே வந்திருக்கு. திரும்ப இதை பிரேக் பண்ணிச்சுன்னா அன்னைக்கு நோ ட்ரேட், மோஸ்ட்லி கன்சிடேட் ஆகும். அதால நான் அந்த ட்ரெண்ட் லைனை போட்டு வச்சேன். அது அதே மாதிரி லோவில் இருந்து ஒரு ட்ரெண்ட் லைன் கீழே இங்கே பார்த்தீங்கன்னா இந்த லோல இருந்து ப்ரீவியஸ் டே லோல இருந்து அப்புறம் இன்னைய லோ, அதாவது இந்த லோ, இந்த லோவுக்கு முதல்ல இந்த லோ, அப்ப இது ஒரு லோ. அப்ப நான் இங்க இருந்து ஒரு ட்ரெண்ட் லைனை இதுக்கு அப்படியே போட்டேன். நான் வெயிட் பண்ணேன் நியூயார்க் டைம் வரட்டும். நியூயார்க் டைம் வந்ததுக்கு அப்புறம் ஏதாவது நமக்கு பிரேக் அவுட் டவுன்வர்ட் திரும்ப வந்துச்சுன்னா ப்ரீவியஸ் டே லோக்கு கீழே ஷார்ட் போயிடலாம், அதுதான் பிளான், ரைட்? அதுக்கப்புறம் இந்த கவுண்டர் ட்ரெண்ட் வந்து நான் இப்படி போட்டேன். இந்த இந்த ஸ்லோப் வந்து பிரேக் ஆச்சுன்னா ஈவன் ஒரு double confirmation for short, right? இந்த எஃப்விஜி என்னன்னு சொன்னா I think one ஹவர்ல ஒரு எஃப்விஜி இருந்துச்சு. சம்டைம்ஸ் ப்ரைஸ் அதுக்கு ரீடெஸ்ட்டுக்கு வருமானதுக்காக நான் போட்டேன், அது தேவையில்லை, ரைட்? ஓகே, அதுக்கு முதல்ல அன்னைக்கு ஏதாவது நியூஸ் இருக்கா ஜிபிபி பேஸுக்கு அப்படின்னு பார்க்கணும், ஏதாவது கேட்டலிஸ்ட் இருக்கான்னு. ஜிபிபி வந்து சிபிஐ இருந்துச்சு மார்னிங் செவன் ஏஎம்ஏ ஜிபிபிக்கு சிபிஐ இருந்துச்சு. அதுவும் பாருங்க ஃபோக்கஸ்ல த்ரீ பாயிண்ட் செவன், ஆனால் ஆக்சுவல் த்ரீ பாயிண்ட் எயிட் பாசிட்டிவாக தான் வந்திருக்கு. அவ்வளோ பெரிய டிஃபரன்ஸ் இல்லை, பட் ஸ்டில் பாசிட்டிவ். அப்படி ஜிபிபிஆஸுக்கு பாசிட்டிவா வந்தும் ஜிபிபி வீக்கா இருந்திருக்குன்னா அப்படின்னா கண்டிப்பா மார்க்கெட் கீழே தான் போக போகுது, ரைட்? எப்ப செவன் ஏஎம்ஏ வந்துருச்சு. அதான் இந்த ஏரியாக்குள்ள பாத்தீங்கன்னா சரி இதுதான் இந்த இதுதான் seven A M seven A M London time. இதுதான் சிபிஐ. சிபிஐ வந்து பெருசா எஃபெக்ட் எதுவும் பண்ணல. சி டைம் பாருங்க செவன் ஏஎம், ரைட்? அப்ப ப்ரைஸ் வந்து எஃபெக்ட் பண்ணல. ஆமா, நியூஸுக்கு அப்புறம் ப்ரைஸ் கொஞ்சமா புல் பேக் ஒன்று கொடுத்துச்சு. அந்த புல் பேக் எங்க கொடுத்துச்சுன்னா நான் ஃபிப் போர்ட்டல்ல இந்த எஸ்டர்டே, அதாவது ப்ரீவியஸ் டியூஸ்டேட ஹை டு லோ அந்த ரேஞ்சில் ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேல கிட்டத்தட்ட சிக்ஸ்டி எயிட் பர்சன்டேஜ் அந்த புல் பேக் இருந்திருக்கு மேல.
ரைட், இந்த ஏரியாவுக்கு. அதுக்கப்புறம் திரும்ப ப்ரைஸ் ஃபெயில் ஆகி கீழே வந்துருச்சு, ஹை ஹை மேக் பண்ணல. ஸோ லோ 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 தான் கிரியேட் பண்ண ப்ரைஸ் ஏர்ஜ் ஆகிட்டு இருக்கு. அப்போ நான் பார்த்தேன், ஓகே நியூயார்க் டைம் வந்துருச்சு, right? New York time pre market price திரும்ப எஸ்டர்டே லோவை பிரேக் பண்ணுது, ரைட்? ப்ரைஸ் வந்து திரும்ப எஸ்டர்டே லோவை பிரேக் பண்ணுது. பிரேக் பண்ணி ரீடெஸ்ட் போகணும். ரீடெஸ்ட்டும் பக்காவாக இருக்கு. அதுக்கப்புறம் சின்னதாக கன்சல்டேஷன், ஏன்னா அந்த ஒன் ஹவர் டை கேண்டில் வந்து க்ளோஸ் ஆகும். ஏன் இந்த மாதிரி சின்னதாக டைட் கன்சல்டேஷன் வருதுன்னு சொன்னா, கூடுதலா அந்த ஒன் ஹவர்ல லாஸ்ட் டென் மினிட்ஸா இருக்கும். அப்ப ப்ரைஸ் என்ன செய்யும், குயிக்கா மூவ் ஆகாம அந்த ஒன் ஹவரை கொஞ்சம் டைட் பண்ணுவாங்க. அதுக்கு தான் இந்த மாதிரி ஆகுது. பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இதுதான் அந்த one hour candle, right? Previous டேயோட லோவை, அதாவது சப்போர்ட், ப்ரீவியஸ் டேயோட சப்போர்ட் தான் அந்த லோ. அதை பிரேக் பண்ணி கீழே க்ளோஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் ரீடெஸ்ட், ரைட்? அதுக்கப்புறம் திரும்ப கீழே போகுது இல்ல. ஸோ இந்த இடத்தை தான் அந்த டைட் கன்சல்டேஷன் வருது, ரைட்? இந்த இடத்துல தான் அந்த டைட் கன்சல்டேஷன் வருது. அப்ப நான் இங்க ஒரு பாக்ஸ் மாதிரி ஒன்று போட்டேன். ஓகே, இந்த கன்சல்டேஷன் ஏரியாவை நாங்க திரும்ப பிரேக் பண்ணோம்னு சொன்னா குட் டு கோ, ஷார்ட் எடுத்துடலாம் அப்படின்னு. சரியா பாருங்க, two P M London time, அங்க அமெரிக்கால நைன் ஏஎம் ப்ரீ மார்க்கெட் கண்டிப்பா வால்யூம் வரும். அதே மாதிரி வால்யூம் வந்துச்சு, ரீடெஸ்ட் எல்லாம் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் ப்ரைஸ் கீழே போச்சு, ரைட்? நான் அந்த இடத்த ஷார்ட் எடுத்தேன். அதான் இந்த ஷார்ட். நான் இந்த இடத்த கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு பொசிஷன், ஃபிஃப்டி லோட்டில் ஏழு பொசிஷன் ஆட் பண்ணேன் ஷார்ட். இது நான் ஏன் குயிக்காக க்ளோஸ் பண்ணேன்டா சொன்னா அதுக்கு ஒரு ஸ்டோரி இருக்கு. ஏன்னா இதே அட் the same time கொஞ்ச நேரம் கழிச்சு, இது நான் எடுத்தது எத்தனை மணிக்குன்னா two P M, right? Two தேர்ட்டிக்கு மார்க்கெட் ஓப்பன் இல்லையா, அந்த டைம்ல நாஸ்டாக்லையும் நல்ல ஒரு செட்டப் கொண்டு வந்திருந்துச்சு. ஸோ அதுவும் ஷார்ட் தான். நான் அதுலயும் பொசிஷன் எடுத்தேன். அந்த ட்ரேடை நான் அடுத்த வீடியோல சொல்றேன். ஸோ அதால என்னால் ரெண்டையும் கண்ட்ரோல் பண்ண முடியல. அதுவும் நல்லா ட்ராப் ஆச்சு, இதுவும் நல்லா ட்ராப் ஆச்சு. ஸோ குயிக்கா நான் வந்து டிபி எடுக்கணுன்றதுக்காக என்னோட டார்கெட் வந்து இங்க இருக்கு. இங்க நான் ஷார்ட் பண்ண டார்கெட் வந்து இந்த மைனஸ் ஃபிஃப்டி, இந்த ப்ரொஜெக்ஷன் பாருங்க, இந்த ப்ரொஜெக்ஷன் இருக்குல்ல, ஃபிப்போட ப்ரொஜெக்ஷன், அதுல மைனஸ் ஃபிஃப்டில ஃபர்ஸ்டா டார்கெட் எடுத்துடணும். அதுக்கப்புறம் லாஸ்ட் வீக்கோட லோ, லாஸ்ட் வீக்கோட லோ எப்பயுமே ஒரு நல்ல ஒரு பாயிண்ட், அங்க சப்போர்ட் ஏரியா. ப்ரைஸ் அதையும் தாண்டி கீழே போச்சு. அங்க ஒரு எஃப்விஜி இருக்கு. டெய்லியில பார்த்தோம்னா டெய்லி எஃப்விஜி வந்து அங்க இருக்கு. இங்க பாருங்க, இந்த இடத்த இந்த இடத்த எஃப்விஜி இருக்கு இல்லையா, அதைத்தான் நான் அந்த பிங்க் கலர் பாக்ஸ்ல போட்டிருக்கேன். ஸோ ப்ரைஸ் இந்த ஏரியாக்கெல்லாம் வந்துச்சு. அது சரியா எங்க இன்னும் இன்னும் பெட்டரா, ஈவன் பெட்டர் ப்ரைஸ் எங்க வந்துச்சுன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இந்த டெய்லி ஃபிப் இருக்குல்ல, டெய்லி ஃபிப்போட டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு புல் பேக்கை கொடுத்தாங்க. இந்த லோ டு இந்த ஹை, அதில் ஃபிஃப்டி ஆல்ரெடி நாங்கள் கீழே வந்து திரும்ப மேலே போனோம். அதுக்கப்புறம் திருப்ப டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு அன்னைக்கு நாங்கள் கீழே வந்தோம். ஸோ அதுதான் அந்த டார்கெட்ஸ் ஏரியா. ஸோ டிபி எடுக்கும்போது இங்கே, அப்புறம் இங்கே, அப்புறம் இங்கே மூணு மூணாக பிரிச்சு எடுத்துக்கலாம். எனக்கு மேனேஜ் பண்ண முடியலைன்னா சேம் டைம் எனக்கு இந்த ஓகே நான் ஷோர்ட் இங்கே எடுத்தேன், ஆனால் மார்க்கெட் லேட்டாக தான் மூவ் ஆச்சு. ரைட், ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படி கழிச்சு தான் மார்க்கெட் மூவ் ஆச்சு. அந்த அந்த டைம்ல நாஸ்டாக் வந்து ரொம்ப ஃபாஸ்ட், நாஸ்டாக் ரொம்ப ஃபாஸ்ட் அப்படி அங்கே நான் ஷோர்ட் எடுத்து அது குயிக்காக மூவ் ஆயிடுச்சு. ஸோ அதனால நான் அதையும் மேனேஜ் பண்ணணும், இதையும் மேனேஜ் பண்ணணும். ஸோ என்னால் கொஞ்சம் டிபி சரியாக எடுக்க முடியல. ஸோ நான் குயிக்காக இங்கே பொசிஷன்ஸை குவிட் பண்ண க்ளோஸ் பண்ணிட்டேன். ஆனால் நாஸ்டாக்ல ஃபுல் மூவ்மே பிடிச்சேன், அதில் ட்ரேடர் நான் போடுறேன். But still sixty seven K on demo trade, beautiful. கான்ஃபிடன்ஸை வளர்த்துக்கும் இந்த மாதிரி ட்ரேட் பண்ணும்போது. நம்பர்ஸ் டசன் மேட்டர், பட் நம்ம ட்ரேட் நம்மளோட பிளே பிளே புக் படி என்னை பொறுத்தவரைக்கும் இது ஒரு நல்ல ஒரு A plus setup. It's a good A plus setup. நல்ல ஒரு கேட்டலிஸ்ட் இருந்திருக்கு. ரைட், சிபிஐ வந்தும் ப்ரைஸ் வந்து வீக்னஸ் காட்டியிருக்கு. அப்போ டாலர் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அந்த டைம்ல. ஜேபிஒய் வந்து ஸ்ட்ராங்காக இருந்திருக்கணும். சாரி, டாலர் ஸ்ட்ராங் இல்லை, ஜேபிஒய் ஸ்ட்ராங் அன்னைக்கு. அதால ஜிபிபி ஃப்ரீ ஃப்ளோவில் கீழே விழுந்துருச்சு. Right, so simple idea, simple entry, simple exit. இதை தவிர வேற எதுவும் இல்லை. நான் வந்து mostly ninety percent of the time, ninety five percent of the time நான் இப்போ கண்டினியூஷன் ட்ரேட்ஸ் மட்டும்தான் எடுக்கிறேன். ரிவர்சலுக்கு போகிறதே இல்லை. ரிவர்சல் எப்போ எடுப்பேன்னா, இந்த மாதிரி பேரிஷாலாம் வந்து அடுத்த நாள் புல்லிஷா க்ளோஸ் ஆனால் அந்த நாள் ட்ரேட் பண்ண மாட்டேன். அதுக்கு அடுத்த நாள், ரைட், நெக்ஸ்ட் டே தான் கையை வைப்பேன். அப்பதான் கண்டினியூவா கொண்டு போகலாம் ரிவர்சலுக்கு. ரிவர்சல் ஆகுற நாள் அந்த ஜெனரேட் ஆகி அந்த அவங்க அதை என்ஜினியர் பண்ணி அதை ஃபிக்ஸ் பண்ண வரைக்கும் எனக்கு தேவையில்லை. அந்த மெஷின் எல்லாம் ரெடி ஆனதுக்கு அப்புறம் அதில் ஏறி உட்காந்து ரைட் பண்ணா சரியா இருக்கும். ஸோ அதால தான் நான் இப்போ கவுண்டர் ட்ரெண்ட் ட்ரேட்ஸுக்கு போகிறது இல்லை, ஒன்லி கண்டினியூஷன் ட்ரேட். அதுவும் குயிக்காக ப்ளே ஆகும், ஃப்ரீயாக ஃப்ரீயாக மூவ் ஆகும், வால்யூம் கணக்காக வரும். பியூட்டிஃபுல். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கன்ஃபுளுன்ஸ் இருக்கு இந்த ட்ரேட்ல. பியூட்டிஃபுல். சரியா நாம வச்ச ப்ரொஜெக்ஷனுக்கெல்லாம் வந்திருக்கு. என்ன இந்த எக்ஸிட் தான் கொஞ்சம் ஈவன் இன்னும் பெட்டரா இருந்துக்கலாம். நான் அதுல சில பொசிஷன்ஸை இன்னும் வச்சிருந்து இங்க இங்க ஒன்று இங்க ஒன்று எடுத்துருக்கலாம். கொஞ்சம் ஏர்லியா எக்ஸிட் ஆகிட்டேன், பட் ஸ்டில் நல்ல நல்ல ப்ராஃபிட். ரைட், ஸோ இதுதான் ஜிஜே பொறுத்த வரைக்கும் நான் எடுத்தது. எப்போ நைன் டுவெண்ட்டியத் டுவெண்ட்டியத் எடுத்த ஜிஜே ட்ரேட். ஆக்சுவலாக ஜிஜேல ரொம்ப நாளாக ட்ரேட் எடுக்கல. அன்னைக்கு நல்ல ஒரு செட்டப் மாட்டு தெரிஞ்சுது, பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு, எல்லாம் பக்காவாக இருந்துச்சு, எடுத்துட்டேன். ரைட், ஸோ இந்த மாதிரி இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா, நான் ஏன் இதை எப்படி எடுத்தேன், இந்த லெவல்ஸ் என்ன, உங்களுக்கு இந்த ஃபிப் எப்படி போடுறது, ட்ரெண்ட் லைன் ஏன், அங்கட் வியூ அப் என்ன, ஏன் விவாப் யூஸ் பண்ணுறேன், அதுக்கப்புறம் இந்த டொட் டொட் லைன் என்ன, ஓகே இங்கே இது இதுதான் நான் யூஸ் பண்ணுற எல்லா இண்டிகேட்டர்ஸ். இந்த டொட் டொட் லைனில் போகிறது வந்து two hundred M A, right, two hundred M A. அது வந்து டூ ஹண்ட்ரட் டேஸோட, அதாவது டூ ஹண்ட்ரட் கேண்டில்ஸ் அதோட ஆவரேஜ் எடுக்கும். பார்த்தீங்கன்னா அதுதான் செட்டிங்ஸ். பெருசாக நான் வந்து பார்க்கறது இல்லை, கூடுதலாக ட்ரெண்ட் எப்படி இருக்குன்னு மட்டும்தான் அதுக்கு பார்க்குறது. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா டூ இஎம்ஏஸ் ஒரு இந்த டூ இஎம்எஸ் போகுது. அது வந்து ஒன்று நைன் இஎம்ஏ, அதுக்கப்புறம் ஒன்று இரு டுவெண்ட்டி ஒன் இஎம்ஏ, ரைட். பாருங்க ரெண்டு நைன் டுவெண்ட்டி ஒன். இது ஏன் நான் யூஸ் பண்ணுறேன்னு சொன்னால், என்ட்ரிக்கு இல்லை, என்ட்ரிக்கு நான் இதை நான் பார்க்கறது இல்லை, எக்ஸிட்டுக்கு பார்ப்பேன். நான் எக்ஸிட் இங்கே வரும்போது இங்கே வந்து இங்கே பாருங்க க்ரோஸே ஆகல, நைன் இஎம்ஏ இங்கே பிரேக் ஆகல, நைன் இஎம்ஏயே பிரேக் ஆகல. நான் எக்ஸிட் எடுத்து அன்னைக்கு அந்த எக்ஸிட் வந்து it's perfect. Because நான் ரெண்டு ரெண்டு பே ரெண்டு பேரை ஒரே நேரத்தில் பார்க்கும்போது என்னால் ஃபோக்கஸ் பண்ண முடியல. ஏன்னா அதில் நான் நல்ல ப்ராஃபிட், ஐ மீன் ஃபுல் மூவியும் பிடிச்சேன். இதில் தான் கொஞ்சம் நான் கொஞ்சம் அவசரப்பட்டேன். பாருங்க பிரேக்கே ஆகல, நைன் இஎம்ஏ பியூட்டிஃபுல், அப்படியே கண்டினியூ ஆயிருக்கு. அப்புறம் இந்த அதுல அல்டிமேட் டார்கெட் கீழே வந்ததுக்கு அப்புறம் தான் பவுன்ஸ் ஆயிருக்கு நைன் இஎம்ஏ பிரேக் பண்ணி. ஸோ இங்கே தான் ஆக்சுவலாக நாங்கள் நம்மளோட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் க்ளோஸ் பண்ண வேண்டிய இடம், ரைட். ஸோ அதுக்கு மட்டும் தான் நான் இதை யூஸ் பண்ணுவேன். மற்றபடி விவாப் வந்து யாரு எந்த பக்கம் ப்ரைஸ் இருக்கு, ஓகே விவாப் மேலே இருந்துச்சுன்னா ப்ரைஸ் கீழே நிற்குதுன்னா ஓகே செல்லர்ஸ் தான் ஸ்டில் கண்ட்ரோல் பண்றாங்க மார்க்கெட்டை. மேலே போய்கிட்டு இருந்துச்சுன்னா விவாப் கீழே இருந்துச்சுன்னா பையர் ஸ்டில் ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அது மட்டும் தான் மார்க்கெட் சென்டிமெண்ட் தான். ஃபுல் கேமுமே மார்க்கெட் சென்டிமெண்ட் தான். மார்க்கெட் சென்டிமெண்ட் ரீட்டைல் ட்ரேடர்ஸோட மைண்ட் எங்க அலைன் ஆகுதுன்றதுதான் எனக்கு தேவை. இன்ஸ்டிடியூஷன் என்ன பண்றாங்க, பேங்க்ஸ் என்ன பண்றாங்க, I don't care. எல்லாரும் ஓவராலா வேர்ல்ட் ஃபுல்லா ட்ரேட் பண்ற ஃபாரெக்ஸ் பேர்ஸ்ல அன்னைக்கு அந்த பேர்ல அவங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்கு, இந்த ஏரியால ப்ரைஸ் இங்க வரும்போது இந்த ஏரியாவுக்கு ப்ரைஸ் பிரேக் அவுட் வரும்போது ஓகே இது பவுன்ஸ் ஆகி திருப்ப மேல போயிருமா இல்ல கீழே போயிருமா, அதை எப்படி நீங்க டிசைட் பண்ணுவீங்க? அந்த இடத்த ரீட்டைல் ட்ரேடர்ஸோட மைண்ட் செட், அந்த சென்டிமெண்ட், அதை நீங்க அதை வந்து கேப்சர் பண்ணணும். அதுக்கு தான் இந்த கன்ஃபுளுன்ஸ் எல்லாம் எடுத்துட்டு நமக்கு அது கிளிக் ஆயிடுச்சுன்னா நாங்கள் ஷோர்ட் எடுத்துடலாம் ஈஸியா. இப்போ இந்த இடத்துல நான் பை எடுக்கல, ஷோர்ட் தான் எடுத்தேன். ஏன்னா previous day strong bearish close, கண்டிப்பா கீழே தான் போகுது ninety percentage of the time. அந்த பத்து பர்சன்டேஜ் எங்க மிஸ் ஆகும்னா அன்னைக்கு அந்த டைம்ல ஏதாவது நியூஸ் வந்து அன்எக்ஸ்பெக்டடான நியூஸ் ஏதாவது வந்துச்சா மட்டும்தான் ப்ரைஸ் வந்து ரிவர்ஸ் ஆகும், ரைட். ஸோ இது ஒரு A plus setup, beautiful, so many confluence, projection area, target ஏரியாலாம் பக்காவா இருக்கு. இதே மாதிரி செட்டப்ஸ் வீக்லி ஒன் டூ தான் ஒரு பேர்லயோ ரெண்டு பேர்லயோ மாட்டும், ரைட். ஜிஜேல இந்த வீக்ல நான் ஒரே ஒரு ட்ரேட் தான் பிடிச்சேன், அதுக்கப்புறம் வேற பேர்ஸ். ஸோ இங்க பாத்தீங்கன்னா சைட்ல நான் இந்த எல்லா பேர்ஸுமே ட்ரேட் பண்ணுவேன். யா இந்த பேர்ஸ் எல்லாமே ட்ரேட் பண்ணுவேன். இதுல இந்த வீக்ல எந்தெந்த பேர்ஸ்ல மட்டும் ஆக்ஷன் இருக்கோ அந்தந்த பேர்ஸ் மட்டும் தான் அன்னைக்கு பார்த்துக்கணும். சப்போஸ் இந்த நாள் இது வந்து எப்போ வென்ஸ்டேயா? ஆமாம், வென்ஸ்டே. வென்ஸ்டே வந்து இதுவும் நாஸ்டேக்லேருந்து தான் எனக்கு செட்டப் இருந்துச்சு. ஸோ இந்த ட்ரேட் தான், இதை பற்றி நான் வந்து அடுத்த வீடியோவில் போடுறேன். ஸோ அந்த ரெண்டையும் தான் நான் போவேன். ஏன்னா பக்காவாக க்ளீன் செட்டப்ஸ், அதை மட்டும் பார்த்துட்டோம்னா போதும், வேற எதுவும் பார்க்கறது இல்லை. அதை விட்டுட்டு நான் கோல்டு தான் ட்ரேட் பண்ணுவேன்னு போயிருந்தீங்கன்னா அன்னைக்கு கோல்டில் எதுவும் கிடைச்சிருக்காது. வெனஸ்டே, ரைட், வெனஸ்டே வந்து பாருங்க, கீழே வந்திருக்கு. ரொம்ப நாளாக பேரிஷா இருந்தது, வெனஸ்டே தான் ரிவர்ஸ் ஆயிருக்கு. அப்ப அன்னைக்கு ட்ரேட் பண்றவங்க பண்ணிக்கலாம், எனக்கு பிரச்சனை இல்லை, நான் பண்ண மாட்டேன், அன்னைக்கு நான் பண்ண மாட்டேன். நான் அடுத்த நாள் தான் கண்டினியூஷன் ட்ரேடுக்கு பார்ப்பேன். ரைட், ஸோ ஜிஜே பொறுத்த வரைக்கும் இப்போ இது வந்து ஓகே, இந்த இடத்த இந்த எஸ்டர்டே லோ எல்லாம் பிரேக் ஆச்சுல்ல, அப்ப இது வந்து இப்போ ரெசிஸ்டண்டா ஆக்ட் ஆகிட்டு இருக்கு. ப்ரைஸ் திரும்ப உள்ள போகக்கூடாது, அதுக்கு தான் நான் அந்த கலர்ஸை மாத்திக்குவேன். ரைட், கலர்ஸ் ப்ளூல இருந்தா அதுக்கப்புறம் பிரேக் ஆனதுக்கு அப்புறம் அதை ரெட்டில் மாத்திக்குவேன். ரைட், ஸோ இன்னைக்கு அவ்வளோதான் guys. Hopefully simple price action தான். போயிட்டு பெருசாக எதுவும் அலட்டிக்கிறதுக்கு இல்லை. Trend lines, few trend lines, support, resistance, அந்த levels, right, major levels and minor levels, அதுக்கப்புறம் ட்ரெண்ட் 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 ட்ரெண்ட், அதுக்கப்புறம் பிரேக் அவுட், ஈஸி. அதுக்கப்புறம் அந்த வால்யூம் டைம்ல பிரேக் அவுட். ஸோ இந்த ஸ்டைல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நான் எடுக்கிற எல்லா செட்டப்ஸையும் நான் போடுறதுல மோஸ்ட்லி இந்த இதே செட்டப்ஸ் தான் ரிப்பீட்டடாக இருக்கும். மோஸ்ட்லி இதே செட்டப் தான் ரிப்பீட்டடாக இருக்கும். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க, சொல்லலாம். So cheers guys.